சாதாரணமாக உடற் சூடு அப்படின்னு சொல்லக்கூடிய இதை வந்து ஒரு பெரிய விஷயமா பேச வந்திருக்கேன் அப்படின்னா, இந்த உடற் சூடுனால நமக்கு நிறைய உடலில் மாற்றங்கள் வந்து ஏற்படும். உடற் சூடு உடம்புல அங்கங்கே எனக்கு தெரியாமலே கட்டி வருது, அந்த கட்டிலாம் வலிக்குது. ந நிறைய பேருக்கு பார்த்தோம் அப்படின்னா அந்த கட்டி வந்து ரொம்ப பெருசாயிடுச்சு அப்படின்னு வந்து சொல்லுவோம். ரொம்ப அதிசூடு இருக்கிறவங்க, பெண்களுக்கு வெள்ளைப்படுதல் பிரச்சனை இருக்கிறவங்க, ஆண்களுக்கு தானாகவே சொப்பனஸ்கலிதம் ஏற்பட, தூக்கத்தில் விந்து ஏற்ப வெளியேறக்கூடிய பிரச்சனை இருக்கிறவங்க, நீங்களாம் என்ன பண்ணலான்னா காலையில் இந்த உணவை மருந்தாகவே நீங்கள் வந்து பயன்படுத்தலாம். இந்த பாதாம் பிசன் வந்து சாப்பிட்றேன், சப்ஜா விதை சாப்பிட்றேன், இளநீர் சாப்பிட்றேன், அதே மாதிரி லெமனோடைய ஜூஸ் சாப்பிட்றேன். ஆனால் இது எல்லாத்தையும் நான் முறையாக தினந்தோறும் எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொன்னால் கூடிய எனக்கு வந்து உடல் சூடு வந்து சரியே ஆகலை அப்படின்னு சொல்கிறவங்க நிறைய பேர் வந்து இருப்பீங்க. Cosmo Health நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இன்றைக்கி சித்த மருத்துவத்தில் உடற் சூடு உடற் சூடு வந்து எப்படிலாம் என்னென்ன மருத்துவ முறைகள்னால நம்ம வந்து சரி பண்ணலாம், என்ன சாதாரணமாக உடற் சூடு அப்படின்னு சொல்லக்கூடிய இதை வந்து ஒரு பெரிய விஷயமா பேச வந்திருக்கேன் அப்படின்னா, இந்த உடற் சூடுனால நமக்கு நிறைய உடலில் மாற்றங்கள் வந்து ஏற்படும். நம்ம சாதாரணமாக என்ன சொல்லுவோம், எனக்கு ரொம்ப சூடாக இருக்குது உடம்பு, அதனால் முடி கொட்டுது அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ரொம்ப சூடாக இருக்குது, கண் வந்து ரொம்ப எரிச்சலாக இருக்குது, எந்த நேரமும் எனக்கு வந்து குடிகாரன் கண்ணு மாதிரியே இருக்குது அப்படின்னு வந்து சொல்லுவோம். ரொம்ப சூடாக இருக்குது, எனக்கு அடிக்கடி வயிறு வலி வருது, அடிக்கடி எனக்கு வந்து சிறுநீர் உபாதைகள் வந்து ஏற்படுது, சிறுநீர் பாதையில் எரிச்சல் இருக்குது அப்படின்னு வந்து சொல்லுவோம். அதே மாதிரி உடற் சூடு, அதனால் வந்து சிறுநீரக கற்கள் உருவாவதற்கும் நிறைய வாய்ப்புகள் வந்து இருக்கும். உடற் சூடு உடம்புல அங்கங்கே எனக்கு தெரியாமலே கட்டி வருது, அந்த கட்டிலாம் வலிக்குது. ந நிறைய பேருக்கு பார்த்தோம் அப்படின்னா அந்த கட்டி வந்து ரொம்ப பெருசாயிடுச்சு அப்படின்னு வந்து சொல்லுவோம். இந்த உடற் சூடு அதனாலேயே குழந்தை இல்லை அப்படின்னு சொல்லுவோம். இந்த மாதிரி சாதாரணமாக முடி உதிர்வுல தொடங்கி நமக்கு பெரு நோயாக சொல்லக்கூடிய நிறைய நோய்களை உருவாக்குறதற்கு ஒரு சா சின்ன காரணமாக இருக்கக்கூடிய இந்த உடற் சூடை சித்த மருத்துவத்தில் நமக்கு நிக நமக்கு ரொம்ப அருகிலேயே கிடைக்கக்கூடிய மூலிகைகளை பயன்படுத்தி எப்படி நம்ம அந்த உடற் சூடை தணிக்கலாம், அந்த உடற் சூடுனால ஏற்படக்கூடிய பக்க விளைவுகளை நம்ம எப்படி வந்து சரி பண்ணலாம், இது வந்து நமக்கு சாதாரணமாக வந்து தெரியணும். நம்ம என்ன பண்ணுவோம், ரொம்ப உடம்பு சூடாக இருக்குது அப்படின்னா என்ன என்ன சாப்பிட்றோம்? இப்போ பெருமளவு வந்து பாதாம் பிசின் வந்து நிறைய பேர் வாயில் வந்து அடிப்படுது. இந்த பாதாம் பிசின் வந்து சாப்பிட்றேன், சப்ஜா விதை சாப்பிட்றேன், இளநீர் சாப்பிட்றேன், அதே மாதிரி லெமனோடைய ஜூஸ் சாப்பிட்றேன், அந்த அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து நம்ம சாதாரணமாக வந்து பின்பற்றுறோம். அதுலேயும் கற்றாழை ஜூஸ் வந்து இப்போ நமக்கு சாலை ஓரங்கள்லேயே கிடைக்குது. கற்றாழை ஜூஸ் சாப்பிட்றேன், நான் தினந்தோறும் கற்றாழை ஜூஸ் சாப்பிட்றேன், மோர் எடுத்துக்கிறேன், இது எல்லாமே உடல் சூடை வந்து தணிக்கும். ஆனால் இது எல்லாத்தையும் நான் முறையாக தினந்தோறும் எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொன்னால் கூடிய எனக்கு வந்து உடல் சூடு வந்து சரியே ஆகலை அப்படின்னு சொல்கிறவங்க நிறைய பேர் வந்து இருப்பீங்க. அப்போ என்ன பண்ணலாம்? வாரத்திற்கு இரண்டு முறை வந்து எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சித்தர்கள் வந்து நித்திய ஒழுக்கத்தில் வந்து நமக்கு வந்து சொல்கிறாங்க. அந்த பழக்கத்தை கண்டிப்பாக வந்து ஏற்படுத்திங்க. அது வந்து உடல் சூடை வந்து தணிக்கும். எண்ணெய் தேய்ச்சி குளித்தா எனக்கு வந்து தும்பல் வரும், சளி பிடிக்கும் அந்த மாதிரி சொல்கிறீங்க அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, அந்த எண்ணெயிலேயே நல்ல எண்ணெயிலேயே கொஞ்சம் மிளகு, சீரகம், அருகம்புல் மட்டும் ஒரு தாளிப்பு மாதிரி லைட்டாக கொதிக்க வச்சு இந்த மூணுத்தை போட்டு அதை வடிகட்டிட்டு அந்த எண்ணெயை தேய்ச்சி குளிக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த தும்பல் ஏற்படுறதோ இந்த சைனஸ்னால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் வந்து உங்களுக்கு வந்து ஏற்படாது. ஃபஸ்ட்டு எண்ணெய் குளியல். அடுத்தது கற்றாழை. நம்ம சாதாரணமாக எடுத்துக்கூடிய அந்த கற்றாழை வந்து அந்த சதைப்பகுதியை நம்ம ஜூஸாக வந்து சாப்பிட்றோம். அந்த கற்றாழை வந்து ஏழு முறை வந்து நல்லா கழுவிட்டு தான் சாப்பிட்ணும். நாங்கள் சித்த மருத்துவத்தில் அந்த கற்றாழையை பயன்படுத்துகிறோம் அப்படின்னா படிகாரம், இந்த திருஷ்டிக்காக கட்டுவோம்ல படிகாரம், அந்த படிகார தண்ணியினால் அதை வந்து கழுவி எடுத்து அதுக்கப்புறமா சித்த மருந்துகள் செய்கிறதுக்கோ குமரி லேகியம் அப்படின்னு சொல்லிட்டு லேகியங்கள் செய்கிறதுக்கோ நாங்கள் வந்து அதை வந்து பயன்படுத்துகிறோம். அப்போ நீங்கள் உங்களுக்கு நார்மலாக கிடைக்குது அப்படின்னா நீங்கள் படிகார தண்ணி கூட இல்லை அப்படின்னா கூட நல்ல கற்கண்டு மாதிரி வர வர அளவுக்கு அந்த அதில் இருக்கக்கூடிய ஒரு மாதிரி சளி சவ்வு இருக்கும் கற்றாழையில். அந்த சளி சவ்வு முற்றிலுமாக போகிற அளவுக்கு நம்ம வந்து அந்த கத்தாழையை நல்லா அலசி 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 தண்ணியை மாற்றி மாற்றி அலசி அலசி எடுத்துட்டு அதுக்கப்புறமா தான் நீங்கள் கற்றாழையை பயன்படுத்தணும். ரொம்ப அதிசூடு இருக்கிறவங்க, பெண்களுக்கு வெள்ளைப்படுதல் பிரச்சனை இருக்கிறவங்க, ஆண்களுக்கு தானாகவே சொப்பனஸ்கலிதம் ஏற்பட தூக்கத்தில் விந்து ஏற்ப வெளியேறக்கூடிய பிரச்சனை இருக்கிறவங்க நீங்களாம் என்ன பண்ணலான்னா காலையில் இந்த உணவை மருந்தாகவே நீங்கள் வந்து பயன்படுத்தலாம். புளிக்காத மோர் இல்லை மிதமாக புளிச்ச மோர் எடுத்து நல்லா தண்ணி ஊற்றுது நீர் நிறைய ஊற்றி அந்த மோரை வந்து அடிச்சுட்டு அதில் இந்த கத்தாழையை கொஞ்சம் போட்டு அதையும் அடித்து சாப்பிட்றீங்க அப்படின்னா இந்த வெட்டை ஆரம்ப நிலை இந்த வெட்டை சூடு அது வந்து முற்றிலுமாக வந்து சரியாகும். அது மட்டும் இல்லாமல் சொப்பனஸ்கலிதம் சொல்லக்கூடிய தூக்கத்தில் விந்து வெளியேறது வந்து சரியாகும். பெண்களுக்கு வந்து ரொம்ப அதிக அளவுக்கு எனக்கு வந்து வெள்ளைப்பட்டுட்டே இருக்குது, நான் எனக்கு வந்து உடல் இழைச்சிட்டே இருக்கேன், ரொம்ப சூடாக இருக்குது, உடல் வந்து காந்தலாகவே இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்க அந்த சூடும் வந்து தணியும். இந்த கத்தாழை சாதாரணமாக நம்ம எடுத்துக்கும் போது அதுலேயே வந்து நமக்கு சரியாகும். இது மட்டும் இல்லாமல் நீர் ஆரை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த ஆரை வந்து ஆரை வந்து ஐந்து வகைகளாக வந்து சித்தர்கள் வந்து சொல்லுவாங்க. அதில் நம்ம வல்லாரை தெரியும், புளியாரை, நீராரை, ஆவாரை அந்த மாதிரி வந்து சொல்லுவாங்க. அதில் நீர் ஆரை அப்படின்றது வந்து நான்கு இலைகளோடு வந்து இருக்கும். அந்த நான்கு இலைகளோடு இருக்கக்கூடிய அந்த நீர் ஆரை எடுத்துகிட்டு வந்துட்டு நீங்கள் கொதிக்க வச்சு சாப்பிட்லாம். இல்லை அதை வந்து கீரைகள் நம்ம சாதாரணமாக கீரைகள் சமைப்போம்ல, அந்த கீரைகள் மாதிரியே சமைச்சு வந்து சாப்பிட்லாம், பொரியல் பண்ணி சாப்பிட்லாம், இல்லை கீரை கடையிற மாதிரியே கடைஞ்சி சாப்பிட்லாம். நீங்கள் ஏதோ ஒரு வகையில் அதை நீங்கள் உணவாக எடுத்துக்கிறீங்க அப்படின்னா ரொம்ப சீக்கிரத்தில் இந்த உடற் சூடை வந்து தணிக்கும். தொடர்ச்சியாக நான் வந்து நிறைய இந்த சிகிச்சை முறைகளை வந்து எடுத்துக்கிறேன். இந்த உடற் சூடுக்காக எனக்கு கண் எரிச்சல் இருக்குது, அதுக்காக நான் நிறைய எடுத்துக்கிறேன். நான் நீர் காய்கறிகளாகவே நிறைய சாப்பிட்றேன், வெள்ளரிக்காய் சாப்பிட்றேன், வெங்காயம் சாப்பிட்றேன், யார் யாரெல்லாம் சொல்கிறாங்களோ அது எல்லாமே நான் வந்து எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறீங்கன்னா இந்த நீராரையை இளநீரில் அடித்து நீங்கள் வந்து உணவே மருந்தாக காலையில் நீங்கள் வெறும் வயிற்றில் வந்து இதை நீங்கள் எடுத்துக்கிறீங்க அப்படின்னா ஒரு அஞ்சுலேருந்து ஏழு நாட்களுக்குள்ளே ரொம்ப சீக்கிரத்தில் உங்களுக்கு வந்து இந்த உடற்சூடு வந்து சுத்தமாக வந்து தணிஞ்சிரும். சரி, எனக்கு கற்றாழை நீராரை வந்து எனக்கு வந்து கிடைக்கல, ஆராக்கீரையே எனக்கு வந்து கிடைக்கல, நான் ஆராக்கீரையே பார்க்கறதில்ல. ஏன்னா இப்போ கழனிகளுக்கு நிறைய மருந்துகளை போட்டு போட்டு அந்த கழனிகளில் சாதாரணமாக களைப்பயிராக வளரக்கூடிய நமக்கு கரிசாலையே வந்து கிடைக்க மாட்டேது. அது மட்டும் இல்லாமல் தண்ணி நிறைய அந்த ஊற்றக்கூடிய அந்த மோட்டார் அது பக்கத்தில் தான் இந்த ஆறா வந்து நிறைய வந்து கிடைக்கும். அந்த ஆறாக்கீரையே நமக்கு வந்து கிடைக்க மாட்டுது. இப்போது இந்த மாதிரி தான் நிறைய மூலிகைகள் வந்து நமக்கு வந்து அழிவின் விளிம்பில் இருக்குது. சாதாரணமாக நமக்கு வெள்ளை கரிசலாங்கண்ணியும் மஞ்சள் கரிசலாங்கண்ணியுமே மருந்து செய்யறதுக்கே எங்களுக்கு கிடைக்காம நிறைய மரபணு மாற்றப்பட்ட இந்த ஹைபிரிடு கரிசாலைகளை தான் நிறைய சித்த மருத்துவர்களே வந்து மருந்துக்காக வந்து பயன்படுத்தக்கூடிய சூழ்நிலை வந்து இருக்குது. அப்போது உங்களுக்கு எனக்கு வந்து ஆராய்க்கீரை எனக்கு வந்து கிடைக்கல அப்படின்னு சொல்கிறவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா, இன்னொன்று நீர்நிலைகளில் வளரக்கூடிய ஒரு மூலிகை வந்து இருக்குது. அதுவும் கடற்கரை பகுதிகளில், கடற்கரை ஓரங்களில் நிறைய வந்து கிடைக்கும். கடற்கரை ஓரங்களில் கிடைக்கக்கூடிய மூலிகைகள் பல மூலிகைகள் வந்து பலன் தரவே தராது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஆனால் இந்த ஆனை நெரிஞ்சல் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மூலிகை வந்து அற்புதமான பலன் கொடுக்கும். ஆனை நெரிஞ்சலை நீங்கள் க ஒன்றும் தேவையில்ல, ஒன்று தண்ணியிலையோ இல்லை மோர்லேயோ இல்லை இளநீர்லேயோ காலை நேரத்தில் சும்மா ஒரு பத்து இலை பறித்து அந்த அந்த செடியை மொத்தமாகவும் நம்ம பயன்படுத்தலாம். அந்த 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 செடியை வந்து நம்ம அந்த மூலிகையை வந்து சமூலம்னு சொல்லுவாங்க. அந்த தண்டை பயன்படுத்தலாம், விதையை பயன்படுத்தலாம், வேரை பயன்படுத்தலாம், இலையை பயன்படுத்தலாம். நமக்கு ஒரு நாலஞ்சு செடி தான் இருக்குது, என்னுடைய கிணற்று பக்கத்தில் இருக்குது, எங்கள் ஏரியில் பக்கத்தில் இருக்குது, குளத்தில் இருக்குது அப்படின்னு சொல்கிறீங்க அப்படின்னா அந்த ஆணை நெரிஞ்சலுடைய இலைகளை சும்மா ஒரு நாலஞ்சு இலைகளை பறிச்சுட்டு வந்துட்டு தண்ணியில் போட்டு சும்மா லைட்டாக ஒரு ரெண்டு ரெண்டு பாத்திரம் வச்சு அந்த தண்ணி ஆற்றினாவே அந்த தண்ணியோ மோரோ வந்து நல்ல லிக்விட் அந்த ரொம்ப திக்காக திக்காக வந்து மாறிடும். எப்படின்னா ஜெல்லி மாதிரி மாறிடும் அந்த தண்ணி. நல்லா அந்த தண்ணி ஜெல்லி மாதிரி ஆன அந்த தண்ணியை வந்து நீங்கள் வடிகட்டிட்டு நீங்கள் அதை வந்து குடிக்கிறீங்க அப்படின்னா ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாளில் உடற் சூடு வந்து தணிஞ்சிரும். எனக்கு நான் இதை சாப்பிட்டு தணிஞ்சிடும், ஆனால் ஒரு மூணு மாதம் நாலு மாதத்துக்கு அப்புறம் திருப்பி வரும் அப்படின்னு சொல்கிறீங்கன்னா நீங்கள் மறுபடியும் மூணு மாதத்துக்கு ஒரு முறையோ நாலு மாதத்துக்கு ஒரு முறையோ ஒரு பத்து நாள் பத்து நாள் இதை வந்து சாப்பிட்டுக்கணும். இல்லை எனக்கு இதுவே வந்து ரொம்ப நாளாக இருந்துகிட்டே இருக்குது, நான் இதெல்லாம் ட்ரை பண்ணிட்டேன் அப்படின்னு சொன்னால் தான் நீங்கள் போய் சித்த மருத்துவரை பார்த்து மருந்துகளை வந்து எடுத்துக்கணும். இதெல்லாம் நமக்கு சாதாரணமாக கிடைக்கக்கூடிய ஒரு மூலிகைகள். இதெல்லாம் நம்ம எடுத்தாவே ரொம்ப சீக்கிரத்தில் இந்த உடற் சூடையும் நம்ம சரி பண்ணலாம். இந்த உடற் சூடுனால ஏற்படக்கூடிய பல நோய்களை வந்து சரி பண்ணலாம். இந்த உடல் கிட்னி ஸ்டோன் வருது சொன்னோம் பாருங்க, அந்த கிட்னி ஸ்டோனே இந்த ஆணை நெரிஞ்சல் வந்து அஞ்சு எம்எம்குள்ளே இருக்குது அப்படின்னா இந்த ஆணை நெரிஞ்சல் ஒரு சும்மா ஒரு ரெண்டு மூணு நாள் சாப்பிட்டாவே அந்த அஞ்சு எம்எம்குள்ளே இருக்கக்கூடிய ஸ்டோனு உடனே வந்து வந்துடும். ஆணை நெரிஞ்சல் சாப்பிட்டிங்கன்னா வலியே இருக்காது. அந்த ஸ்டோன் வரும்போது ஆணை நெரிஞ்சல் சாப்பிடும்போது அந்த அளவுக்கு அற்புத பலன் கொடுக்கக்கூடியதாக வந்து இந்த ஆணை நெரிஞ்சல் வந்து இருக்கும். இது மட்டும் இல்லாமல் நீர்முள்ளி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மூலிகை வந்து இருக்குது. இப்போ இது நீர்முள்ளி செடியே பார்க்க முடியல. இது வந்து ஒரு முள்ளு செடி, நல்ல சப்பாத்தி முள்ளு மாதிரி நீட் நீட்டாக வளர்ந்துருக்கும். இதை வந்து வரப்புகளில் இருக்கும். பக்கத்து கழனிக்காரன் வந்து நம்ம கழனிக்கு வரக்கூடாதுன்னா அந்த வரப்புலேயே வளர்த்து வச்சுருப்பானுங்க. அவன் இந்த பக்கம் கிராஸ் பண்ண முடியும். ஏன்னா அந்த அளவுக்கு அதில் முள் ரொம்ப ஷார்ப்பாக இருக்கும். இந்த நீர்முள்ளியை வந்து அதோடைய அற்புதத்தை சொல்லவே முடியாது. இந்த உடற் சூடுனால மஞ்சள் காமாலை ஏற்பட்டு எவ்வளவு பேர் அவதிப்படுவாங்க. அதனால் லிவர் பாதிக்கப்பட்டு ஜுரம் ஏற்படும், உயிரிழப்பே ஏற்படுற சூழ்நிலாம் கூட மஞ்சள் காமாலைனால ஏற்படும். அந்த மாதிரி இருக்கிற அந்த பிரச்சனைக்கே இந்த நீர்முள்ளியோட இலையை சும்மா இடிச்சிங்கனாவே அவ்வளவு சாறு வரும். அதில் சும்மா இடித்து தினந்தோறும் ஒரு மூணு நாள் அஞ்சு நாள், மாதத்தில் ஒரு மூணு நாள் அஞ்சு நாள், இல்லை வாரத்துக்கு ஒரு முறை ஒரு முறை அந்த மாதிரி இந்த நீர்முள்ளியோடைய நீங்கள் சாறாக எடுத்துக்கினாவோ இல்லை கஷாயமாக சாப்பிட்டாவோ நம்ம உடலில் இருக்கக்கூடிய இந்த சூடு சுத்தமாக வந்து தணிஞ்சிரும். நீர்முள்ளி மாதிரி ஒரு அற்புதமான மூலிகையை நம்ம பார்க்கவே முடியாது. அவ்வளவு அதி அற்புத ஆற்றல் உடையது தான் நீர்முள்ளி. அது யாருமே பயன்படுத்துறது இல்லை. முள் இருக்கிறதுனாலே அவங்கவுங்க கழனிகள்லையும் ஆறுகள் ஓரங்கள்லையும் சாலைகள் ஓரங்கள்லையும் நீர் ந நிறைய தேங்கி நிற்கக்கூடிய இடங்கள்லையும் வளரக்கூடிய அந்த செடியை முள்ளுனாலே வெட்டி போட்டுறீங்க. அதி அற்புதமுடைய ஒரு மருத்துவ குணமுடைய ஒரு மூலிகை அது. சும்மா நீங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைகள் ஒரு ஒரு மூன்று வயதுக்கு மேலே இருக்கக்கூடிய குழந்தைகள்லேருந்து எவ்வளவு வயதானவர்கள் வேணாலும் வாரத்தில் ஒரு நாள் அதை வந்து ஒரு ஒரு உணவாக நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். காலை உணவாக சும்மா காலையில் நம்ம வந்து ஒரு டீ சாப்பிட்ற மாதிரி நீங்கள் காலையில் ஒரு உங்கள் உடம்புக்காக ஹெல்த்துக்காக ஒரு உணவு எடுத்துக்கிற மாதிரி இதை காலையில் ஒரு ஜூஸாவோ இல்லைன்னா நீங்கள் வந்து அதை கஷாயமாக கொதிக்க வச்சு சாப்பிட்றீங்க அப்படின்னா ரொம்ப சீக்கிரத்தில் வந்து சரி பண்ணும். அது மட்டும் இல்லாமல் தாத்தா தலைவட்டி, இது கிணற்று பாசான் அப்படின்ற அந்த மூலிகையும் சாதாரணமாக கிடைக்கக்கூடிய மூலிகை, அதை சாப்பிட்டாலும் நம்ம உடல் சூடு வந்து சரியாகும். நம்ம அம்மை நோயை உண்டாக்கக்கூடிய அளவுக்கு உடல் வந்து சூடு ஏற்படுது அப்படின்னா அந்த அம்மை நோயை உண்டாக்கக்கூடிய அளவிற்கு இருக்கக்கூடிய அந்த உடல் சூடையை உடனே தணிக்கக்கூடிய தன்மை உடையது தாழம் விழுது. தாழம்பூ சொல்லுவாங்க பாருங்க, அதோடைய விழுது. அந்த விழுதோடைய கஷாயம் போட்டுட்டு அதை வடிகட்டி அதில் கொஞ்சம் வெல்லம் கலந்து சாப்பிட்றீங்க அப்படின்னா ரொம்ப சீக்கிரத்தில் சரி பண்ணும். அதாவது இந்த உடற் சூடுனாலே பல நோய்கள், பக்க விளைவுகள் உண்டாக்கக்கூடிய நோய்கள் நமக்கு வந்து ஏற்படும். அதையெல்லாம் எளிமையாக இந்த மருத்துவ முறையிலே நம்ம வந்து சரி பண்ணலாம். அப்படி இல்லை எனக்கு இதெல்லாம் பண்ண முடியாது அப்படின்னா நீங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய நல்ல சித்த மருத்துவரை நாடி நல்ல மருத்துவ முறைகளை எடுத்துங்க. நன்றி, வணக்கம்.